இன்னைக்கு நம்ம எண்ணூர்ல இருக்கக்கூடிய சாமுண்டி மலைக்கா மாந்திரிகர் அவர்களுடைய தக்ஷண காளி கோவிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம் முதல்ல இந்த கோவில் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பூர வீட்டுல ஒரு காலியோட செலவெடுத்து வழிபாடு படக்கூடிய ஒரு கோவிலா இருந்தது இப்போ வந்து அந்த கோவிலை புனரமைச்சு ஒரு பெரிய கோவிலா எழுப்பியிருக்காங்க திருநங்கை மாந்திரிகர் சாமுண்டி மலைக்கா அவர்கள் அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம் என்னென்ன சிறப்புகள் இருக்கு இதுல அந்த கோவில் கும்பாபிஷேகம் எந்த அளவுக்கு சிறப்பாக நடக்குது அப்படின்றத இன்னைக்கு நம்ம அவங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்கப்பறம் வாங்க போகலாம் இதுதான் திருநங்கை மாந்திரிகர் சாமுண்டி மலைக்கா அவர்கள் கட்டியிருக்க அந்த கோவிலோட நுழைவாயில் இந்த நுழைவாயில் எப்படி இருக்கு அப்படின்ற காட்சியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து கோபுரமே கிடையாது யூஸ்வலா நம்ம வந்து எல்லா கோவில்கள்லையும் வந்து கோவில் கோபுரம் இருக்கும் கோவில் கலசம் இருக்கும் ஆனா இந்த கோவிலோட சிறப்பு வந்து மொட்டை கோபுரம் தான் அந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கான காரணம் நிறைய அவங்க சொல்றாங்க என்ன அப்படின்றத அவங்ககிட்டயே நம்ம எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் வணக்கம் இன்னைக்கு வந்து டிசம்பர் தேதி அம்மாவோட கும்பாபிஷேகம் இன்னைக்கு பிறகு அந்த அத்தனை நல்ல உணவு ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என் நம்பிக்கையோட ஆசீர்வாதத்தால் இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் சொன்னாங்க எனக்கு புயல் வரும் பதிமூணு பதினாலு பதினஞ்சு சென்னைக்கு வந்து பயங்கரமான புயல் வரும் அப்போ நான் சொன்னேன் இது மாதிரி கண்டிப்பாக இருந்தால் நடக்காது என் தாய் வந்து எல்லாரையும் காப்பாற்றுவான்னு அதே மாதிரி இன்னைக்கு என் ஜெகன் மாதா வந்து அந்த புயலை தள்ளி வச்சுட்டா ஏன்னா அவளோட திருவிழா சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற அத்தனை மக்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் செல்வம் செல்வாக்கு பேர் புகழ் போன்ற அத்தனை சௌபாகியத்தையும் அவன் நம்பிக்கை தருவான் ஏன்னா உட்காந்துக்கிறது சாதாரணப்பட்ட தேவி கிடையாது சகல லோகத்துக்கும் அதிபதி ஆதி பராசக்தி மகாசக்தி மகா சண்டியாவும் பண்ணிடுறா பத்ரகாலியாவும் மூகாண்டியாகவும் சொர்ணாகிருஷ்ண பைரவராகவும் மகா காளி காஷி காலியாகவும் பண்ணிடுறா சரி தான் ரொம்ப நன்றி தெரிவிச்சு இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லிடுங்க ஏவல் பேய் பிசாசு மாந்திரிகம் அதால் பீடிக்கப்பட்டவங்க கிரகதோஷங்கள் அதே மாதிரி வந்து எதிரிகள் தொல்லை நம்மளுக்கு என்னென்ன தடைகள் வந்து இந்த வாழ்க்கையில் இருக்குதோ அது அத்தனையுமே தகழ்வழி ஆகிருவான் ஏன்னா அந்த மாதிரி பரிகாரம் பண்ணுற இடம் இது ஸோ பரிகாரத்துக்கும் பக்திக்கும் மட்டும்தான் தெய்வம் வந்து இடம் நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கிறது தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தடைகள் இருக்கோ அதோட ச அதோட விஷயங்கள் சரியாக நம்ம பண்ணும்போது தான் அத்தனையுமே நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் ஏன்னா காலி கால பயங்கராக காலியை பொறுத்துக்கோ பலி தேவதை பலிகள் ஒரு தான் ஆகணும் அப்போ பண்ண 好的。<music> பூர்த்தி ஆகும் அதாவது எல்லாம் நினைச்சுக்கோங்க ஏன் வந்து காளிக்கு வந்து ரத்த பயில் கொடுக்குறோம் அம்மா வந்து ரத்தமா கேட்க சொல்றது கண்டிப்பா கிடையாது அதாவது காளி உன்னதமான தேவி பார்வதி குழந்தை சுரூபம் அவர் ஆனா அவ கூட இருக்குது பாத்தீங்கன்னா பூத பிரேத பிசாசு எச்ச அதுங்க தான் அந்த பலிகள் போகும் அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சிஎம்னா சிஎம் மட்டுமா நம்ம டைரக்டா பாக்குறது கிடையாது அவர் கீழே மினிஸ்டர் இருக்காரு எம்எல்ஏ இருக்காரு கவுன்சிலர்ஸ் இருக்காங்க எத்தினி டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு தமிழ்நா ஒரு ஒரு நாட்டை வந்து கேட்குதோ அதே மாதிரி தான் ஆதிபராசக்தி அவங்க மட்டும் டைரக்டா உன்னிய நம்ம படைச்ச இல்லை இந்த அண்ட சராசங்களை படிச்சு இறையில பதினாலு குணங்களை படிச்சு அத்தனை பல கோடி ஜீவராசிகளை படிச்சு அவன் உட்கார்ந்து இருக்கிறானா அப்ப அதுக்கு வந்து அத்தனையுமே வந்து வழிவாத்து மாந்திரீக பூஜை வந்து மந்திர தந்திர எந்திரத்துக்கள் அப்பாற்பட்டது எதை நம்ம நினைக்கிறோமோ நூத்தி ஒரு பர்சன்ட் நடத்தியே காட்டுவான் அதுதான் அவரோட சக்தி இல்லைன்னு என்ற சொல்லியே இல்லாம ஆக்கிடுவான் ஓம் சக்தி பராசக்தியை வந்து யாராரு வந்து வழிபாடு பண்றாங்களோ அத்தனையுமே நன்மை மட்டும் தான் பயக்கும்

கேரளா போதிருக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில் வந்து என்ன நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில் மாதிரி கிடையாது சரியா அது வந்து மாந்திரிக பூமி எல்லாருக்குமே தெரியும் அதனால வந்து இங்க வந்து மொட்டை கோபுரம் மொட்டை கோபுரம் என்பது ரொம்ப விசேஷமானது இடம் அங்கேயும் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்ல ஒரு காலியோட சிலை வச்சிருக்கீங்க இப்போ இங்கே இருக்கிற அம்பிகை வந்து பத்திரகாளி மகாகாளி அதாவது வந்து காளினா வந்து நிறைய பேர் வந்து ஒரு அம்மனை வடிவமைச்சு அவங்களுக்கு வந்து தான் இவதான் காலி சொல்கிறாங்க எல்லாமே அவரோட சுரூபம் தான் பத்திரகாளி என்பது பரமேஸ்வரன் மேலே பவனி நிற்கிறாப்ப பத்து கையோடு அலங்கரிச்சு நிற்கிறப்படும் இவை தான் காலி சங்கார ரூபிணி அதாவது ருத்ரனு தேனியாக இந்த பிரபஞ்சம் எப்பப்போ வந்து தடுமாற்றம் இருக்குதோ இந்த பிரபஞ்சம் எப்பப்போ அழிய முற்படுதோ அதர்மங்கள் எப்பப்போ தளர் நோக்கி நிற்குதோ அந்த க்ஷணத்திலே வந்து காப்பாற்றுற ஒரே சக்தி இந்த மகாசக்தியான பராசக்தி நிற்கிறாங்க ஸோ பத்ரகாளி இங்கே நாம் வச்சுருக்கோம்னா நம்ம வந்து காளி வழிபாட்டில் இருக்கிறதால நான் ரெண்டு காளி வச்சுருக்கேன் ஒன்று வந்து காசிக்காளி ஸோ காளி என்பது முதல் முதல்ல நான் வந்து இங்கேருந்து போய் அந்த காஷியில் இருந்து அங்கேருந்து அந்த நம்பிக்கையை எடுத்து வந்தேன் ரெண்டாவது நம்மளோட பூஜையில் இருக்கிற பராசக்தியான காளியாக இருக்கிறதால நான் இந்த நம்பிக்கையை வடிவம் வச்சு இங்கே நம்ம வச்சுருக்கோம் பக்கத்தில் ஒரு மூவாம்பிகை அந்த நம்பிக்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் சோட்டா நிக்கப்பகுதி இன்றைக்கு ஒரு அதிசயம் வந்துருப்பாங்க நான் வந்து ஃபோட்டோ வாங்கி வைக்கவே இல்லை சோட்டா நிக்கிற பார்வதி ஃபோட்டோ சரி நம்ம வந்து கேரளா போனால் புதுசாக பெருசாக எடுத்து வந்துடலாம் சரி சின்னது தான் நம்ம இருக்க சொல்லிட்டு இந்த சாமி குறித்த ஒரு அதிசயம் இப்போ நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க அந்த நிகழ்வு பற்றி கண்டிப்பாம்மா அதாவது வந்து நம்ம எப்பவுமே சொல்லிருக்காங்க சோட்டா நிக்கிற பார்வதி மாதிரி எனக்கு ஏன்னா நம்ம மணிக்குள்ளே அதாவது எனக்கு எல்லாமே அந்த அம்மா தான் எல்லாருமே வந்து மேல் மல்லிங்க அந்தாலும் பரமச்சுருவாங்க ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதால அந்த அம்மா மற்ற காளி கோயிலுக்கு போவாங்க மற்ற கோயில போய் போவாங்க பட் ஆனால் எனக்கு நான் பிறந்தது பிறந்ததுலாம் சென்னை எல்லா கிட்டத்தான் ஆனால் இதெல்லாம் வந்து பூர்வ ஜென்மத்துடையது ஏன்னா என்னை மீறி நான் வந்து அந்த அம்மாயிட்ட போனேன் கேரளாவில் கேரளாவில் போயிட்டு அங்கே பல ரகசியங்களும் பல சித்திகளும் வந்து எனக்கு செத்தியாச்சு அதன்படி நம்ம வந்து பூஜைகள் வந்து ஆரம்பித்தோம் ஏன் நான் என்ன நினச்சேன் சரி வந்து நம்ம வந்து பில்டிங் வந்து பண்ணிக்கலாம் எல்லா அம்மா அப்படியே பண்ணிவிட்டு நம்ம கேரளா போயிட்டு ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கலாம் சுற்றி ஆனால் இன்றைக்கி என்ன அதிசயம் நம்பிக்கிறா இப்போ பாருங்கள் வந்து கிப்ட் கொடுத்தாங்க அதிசயம் அம்மாவோட விக்கிரகமும் போட்டோவை இங்க சொல்லிட்டு நான் நினைச்சேன் நான் உங்க கூட இதா இருக்க அம்மா ஏன்னா சாப்பிட்டா மூகாம்பிகை வந்து சோட்டாண்டிக்கரை பகவதி அம்மாவோட சூடு பண்ணல அதனாலதான் வந்து குடச்சாத்துல அம்பிகை வந்து மூகாம்பி குள்ளூரில் இருந்தது அதுக்கப்புறமா காலையில் முதல் பூஜை வந்து சோட்ட நகரம் வாங்குறது ஐதிகூர் ஏதாவது ஆதிசங்கராச்சாரிய கூட வந்தது இந்த அம்பிகை தான் குளச்சாத்திரியிலேருந்து வந்த அம்பிகை தான் அந்த அம்பை தான் என்னை வந்து இங்கே பிரதிஷ்டம் பண்ண சொன்னதால இங்கே வந்து செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது ஞானத்துக்கு பஞ்சமே இருக்காது அதாவது ஒரு இடத்துல வந்து ஞானம் என்ற செல்வம் இருக்காது செல்வம் இடத்துல வீரம் இருக்காது அப்போ யாராவது வந்து அவங்க வந்து தட்டிக்கினே இருப்பாங்க இல்லை அடித்து பறிப்பாங்க ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மனிதனாக பிறந்த நம்ம வந்து இறக்குவங்களுக்கு எல்லாமே படிப்பு இருக்கணும் அதனால நம்ம வந்து பயனடையணும் அதனால பத்து பேருக்கு உதவியாக இருக்கணும் அதை தக்க வச்சுக்கணும் இது மூணு தான் இந்த முப்பெரும் தேவிகளோட சங்கம் சரஸ்வதி லக்ஷ்மி காளி இங்கே நம்ம வந்து மகா காளியாகவும் ரெண்டாவது வந்து இந்த முகாம்பிகை இங்கே இருக்கிறதால இது அத்தனைக்கும் குறைவே இல்லாமல் இங்கே இருக்கிறது அதனால நான் எப்பவுமே சொல்வேன் மற்ற எல்லாரோட பூஜையோட என் பூஜை பூஜைக்கு தனித்துவம் இருக்குது சக்தியும் அது பயங்கரமாக இருக்குது அதனால தான் எவ்வளோ பிரச்சனைகள் எனக்கு வந்து உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது நீ ஸ்டார்டிங் வந்து என் கூட இருக்கிறதால சொல்கிறேன் எவ்வளோ விஷயங்களை அம்மா வந்து தவிடு பெரிய ஆக்கணும் எவ்வளோ பேர் இன்றைக்கி தரமட்டமாக்கி இன்றைக்கி என்ன இந்த நிலையில் வச்சுருந்தால் முழுக்கும் வந்து என் தாய் இந்த பகவதியோட அனுகிரகம் தான் அதை தாண்டி இந்த இடத்துல அந்த பழைய நவகிரகம்ல பார்த்தா இவங்க வந்து நம்ம வந்து கிரகங்களை வைக்க மாட்டோம் ஏன்னா காலி இருக்கிறதுல கிரகங்களுக்கு வேலையே கிடையாது ஏன்னா அவள்கிட்ட வேலையை செய்யறவங்க அவங்க அதனால நம்ம பிரயோக பிரயோகத்தப்ப மாந்திரிக பூஜை பண்ணும்போது நான் வந்து நவகிரகம் நினைச்சு அவங்களுக்கு வந்து அந்த சாங்க பதி இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அன்னமார்கள் சொல்லுவாங்க அதாவது காலி இருக்கிற இடத்துல பூத பிரேத பிசாசங்களும் இருப்பாங்க அதே மாதிரி நம்மளை தேடி வரவங்க எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் அவங்களுக்கு என்னென்ன செய்வனையும் ஏவல் போன்ற துத்த சக்திகள் இங்கே வரும்போது இங்கே இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எனக்கும் எந்த ஒரு பாதகமும் வராமல் இருந்து ஒ அஷ்டத்திக்கு எப்படி எட்டு திக்கில் வந்து இருந்து அவங்களுக்கு ஒரு காவலாக நின்று ஒன்பது இருந்து நம்மளையும் நம்மளுக்கு கூட வரவங்களுக்கும் நம்ம பூஜை பண்ணவங்க இங்கே இருக்கிற எல்லை மக்களுக்கும் காவல் நிற்கிறோம் இது ஒன்பது அன்மார்கள் இந்த ஒன்பது அண்ணம்பார்கள் இன்னொரு விசேஷம் என்னன்னா இந்த எல்லைக்கு என்னை தேடி வராங்க எவ்வளோ பேர் பக்தர்கள் வராங்க எவ்வளோ பிரச்சனை வராங்க ஏன் எனக்கே வந்து நம்ம மனுஷன் தானே ஆயிரம் பிரச்சனை நம்மளுக்கு இருப்போம் என்ன அப்போ அதெல்லாம் தான் நம்ம வரணும் ஒரு ஒரு விஷயங்களும் ஸோ இயற்கைக்கு மாற எந்த ஒரு விஷயமும் எந்த சாஸ்திரத்திலையும் கிடையாது இயற்கையோட பிரபஞ்சத்தோட மந்த தந்திரத்தோட இருக்கிறதா தேவசக்தி அது நம்ம கரெக்டாக போகும் பொழுது இந்த மாதிரி அதிசயங்கள் நம்ம காட்டிட்டு நம்மளுக்கு சிம்பிள் ஏன் இதை சொல்கிறேன்னா நிறைய விஷயங்களை வந்து அன்னம்மார்கள் வந்து உடனே பண்ணிவிடுவாங்க என்னென்னா நம்ம வந்து இப்போ மாந்திரிக பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்மளுக்கு எதிரிகள் யாராக இருக்காங்க இல்லை நம்ம துஷ்டரை வந்து நம்ம அளிக்கும்னு நினைக்கிறாங்க சி இன்றைக்கெல்லாம் எதிரிகள் வந்து முன்னாடி வந்து நமக்கு சண்டை போடுறது இல்லை சண்டை போடுறதுனால நம்ம திருப்பி சை ஃபைட் பண்ணணும் பின்னாடி வந்து மாதிரி ஏவல் பில்லி துஷ்ட சக்திகள் ஏவல் பண்ணுறது இல்லைன்னா வந்து பின்னாடி வந்து வஞ்சகமாக நம்மளை குத்துன்னு நினைக்கிறது அவங்களெல்லாம் இந்த அன்னமார்கள் வழிபாடாக இருக்குது இந்த இடத்துல வந்து இந்த பூஜைகள் பண்ண என்ன ஆகுனா இந்த அன்னமார்கள் அவங்கள மென்டல் மனநிலை மனநிலை பாதிக்கப்பட்டுருவாங்க அன்னமார்களுக்கு இந்த சக்தி உண்டு உடனே அவங்களுக்கு வந்து மனநிலை பாறிடும் மென்ட்டல் ஆயிடுவாங்க பைத்தியம் குடிச்சிடும் இல்லைன்னா வந்து அவங்க துணி அவங்க துளித்துட்டு போவாங்க அந்த மாதிரி பண்ணிடுவாங்க அதாவது உயிர் இருக்கும் ஆனால் நிலை இருக்காது ஏன்னா நீ வந்து அந்த நிலையை தவற விட்டதால உன்னை இதுக்கு மேல உனக்கு அறிவு இருக்க தேவை அந்த அறிவை வந்து எடுத்துருவாங்க இந்த அன்னமார்கள் அன்னமார்கள் அன்னமருங்கள வந்து ரொம்ப சக்தி அதிகம் சோ அதனால இங்க வந்து அம்பிகைக்கு பக்கத்தா காவலாமை வச்சுட்டோம் இப்போ அடுத்தது மகாபிருத்திங்கிறேன் பிரித்திங்கிற பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை மகாகாலீனம்சம் சரியா நம்ம பண்ணுற இந்த யாக பூஜை பலனுக்கு உரியவளாக தான் இவ்வளோ மிளகா கொட்டினா கூட ஒரு சின்ன ஒரு நெருசு நெறி கூட வராது ஸோ இங்கே பித்திங்கிற பித்திங்கரை பொருட்களும் பிச்சு எரிஞ்சிடுவான் எந்த மாதிரி துஷ்டமாக இருந்தாலும் கிணவுல கூட வர முடியாது அப்படியே பஷ்பமாக்கிடுவோம் என்னுடைய மலைமையிலேருந்து கீழே வந்த கொள்ளு கொள்ளூர் முகாமையா அந்த மாதிரி அதாவது தங்க இன்னை வரைக்கும் உலகத்திலே ஒரே ஒரு இடத்துல சுயம்பு லிங்கத்துல சுவர்ண ரேகை இப்போ நகரம் பார்க்கிறோம் அந்த மாதிரி தங்க ரேகை போட்டிருக்கிறோம் ஒரு பக்கம் சரஸ்வதி லட்சுமி காளி இன்னொரு பக்கம் சிவன் பிரம்மா விஷ்ணு அந்த அடி இருக்கிறதால சகல விதமான தோஷங்கள் சாபங்கள் பிள்ளைகள் போன்ற எல்லா துரிதரமான சக்திகளும் ஒரு கணத்துல இன்னைக்கு நம்ம இந்த பூஜையில எப்பவுமே நம்ம பண்ணலாம் அதுக்கு முன்னாடி நம்ம பல தடைகளை தாண்டி ரொம்ப வெற்றிகரமாக அந்த கோவில கட்டி முடிச்சு வெற்றிகரமாக கும்பாபிஷேகத்தையும் நீங்க முடிச்சிருக்கீங்க உங்க நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம் நன்றி